அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சக்திகலா. இப்போ ஒரு பேக் சைடு கழுத்து டிசைனு எப்படி தைக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு கழுத்து இறக்கம் 11 வச்சுருக்குது. உள்கழுத்து வந்து 3 வச்சுருக்குது. இப்போ இதை ஒரே மாதிரி வெட்டியாச்சு. லைனிங்கு, மெயின் கிளாத்து, அதுவோ கேன்வாஸு எல்லாம் ஒன்றா வச்சு கழுத்து டிசைனை கழுத்தாகலாம் வெட்டியாச்சு. இனி வந்து மெயின் கிளாத்தில், ப்ளவுஸோட மெயின் கிளாத்தில் உள்பக்கம் போகிற மாதிரி அந்த கேன்வாஸு கரெக்டாக வச்சு அடிச்சுக்கலாம். இப்போ இந்த கேன்வாஸ் வந்து ஸ்டிப்பாக வரணுங்கிறதுக்கோசரம் இப்போ பைப்பிங் தனியாக வைக்கணும் அப்படிங்கிறதுனால கேன்வாஸ் வச்சு அடித்தாச்சு. இப்போ வந்து நாம் லைனிங் துணியில் பைப்பிங் வச்சு அடிச்சுக்கலாம். பைப்பிங் வீடியோ நான் நிறையா இது போட்டிருக்கிறேன். அதே மாதிரி தான் நாம் லைனிங்கில் வச்சு அடித்து மெயின் கிளாத்தில் வச்சு அடித்து திருப்பிக்குவோம், பிசுறு வெளியே தெரியறதுக்கு இல்லாத. இப்போது அந்த சிங்கிள் புட் மாற்றிக்கிறோம். டபுள் புட்டை எடுத்துகிட்டு சிங்கிள் புட்டு மாற்றி இப்போ அப்போ தான் த்ரெட் பைப்பிங் நம்மளால் வைக்க முடியும். இல்லாட்டி தையல் கோண கோணையாக போயிட்டே இருக்குது. இப்போ அப்படியே ஒரே மாதிரி அடிச்சுக்கலாம். பைப்பிங் வைக்கிறதுக்கு மட்டும் அந்த சிங்கிள் புட்டு போட்டால் மட்டும்தான் நம்மளுக்கு நீட்டாக வரும் பைப்பிங் பார்க்குறக்கு. இப்போ லைனிங்கில் ஏக வச்சு அடித்து அதை ப்ளவுஸ் பிட்டில் வச்சு அடிச்சுக்கிறோம். நம்ம ப்ளவுஸில் வந்து மெயின் கிளாத்தில் ஏற்கனவே கேன்வாஸ் வச்சு தைச்சி வச்சுருக்குறோம். இப்போ பைப்பிங் அடித்ததுக்கப்புறம் அதையே அதில் வச்சு அடித்தோம்னா நம்மளுக்கு பிசுறு உள்ளுக்குள்ளே போய்க்கி. ஒரே மாதிரி இப்படி வச்சு அடித்தாச்சு. இனி வந்து ப்ளவுஸோட நல்ல பகுதியில் இப்போ கேன்வாஸ் வந்து நம்மளுக்கு உள்ளே போயிடணும். அதனால் வந்து கேன்வாஸ் பகுதியை திருப்பி வச்சு நல்ல பகுதி மேலே தான் நாம் இப்போ வச்சுருக்கிற அடிச்சிருக்கிற பைப்பிங்கை லைனிங்கை அந்த நல்ல பகுதி மேலே தான் வச்சு அடிக்கிறோம். பைப்பிங்கு உள்ளே போகிற மாதிரி வச்சு இப்போ கேன்வாஸு கீழே இருக்குது, பைப்பிங் உள்ளே போகிற மாதிரி வச்சு ப்ளவுஸோட மேல் பகுதியில் தான் நல்ல பகுதியில் தான் வச்சு அடிக்கிறோம். இப்போ அடித்தாச்சு. அடித்து திருப்பி பார்த்தோம்னா லைனிங் உள்ளே திருப்பிட்டோம்னா கேன்வாஸும் பைப்பிங்கோட பிசுறுமும் ரெண்டு துணிக்கு சென்டரில் போயிடும். இப்போ நம்மளுக்கு மேலே வெளியே எதுவுமே தெரியாது, பார்க்குறக்கு நீட்டாக இருக்குது. இந்த கேன்வாஸ் வைக்கிறதுனால கொஞ்சம் நல்லா ஸ்டிஃபாக இருக்குது கழுத்து, அதுக்கோசரம் அந்த கேன்வாஸ் வச்சு அடிச்சிருக்குது. இப்போ ஒரு தையல் ஏக அப்படியே படிமான தையல் போட்டுக்கலாம். ஒரே மாதிரி போட்டு பாரு. இப்போ எல்லாமே ஃபினிஷிங் பண்ணியாச்சு. பைப்பிங் முன்கழுத்து பட்டி எல்லாமே ஜாயின் பண்ணியாச்சு டிசைன் வைக்கிறதுக்கோசரம். இனி வந்து அந்த பைப்பிங்கிலிருந்து அரை இன்ச் அளவுக்கு ஏக ஒரு லைன் போட்டுக்கிறோம். அது இந்த வீடியோவில் ரெக்கார்ட் ஆகலை. ஏக அரை இன்ச் அளவுக்கு லைன் போட்டு அது மேலேயே நம்ம டிசைன் வைக்கிறோம்.
சீலை கிளாத் கலரில் 2க்கு 2 அளவு இப்போ பெட்டியாட்ட துணிகளெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ அதை மடித்து மடித்து பப்ஸ் மடியும்பாங்கதியை கரெக்டாக நம்ம அந்த கோடு போட்டதில் பைப்பிங்கிலிருந்து அரைஞ்ச அளவுக்கு ஏகமும் கழுத்து சுற்றி ஒரு கோடு போட்டுக்கணும். அப்போ தான் நம்ம அது மேலே இந்த துணி வச்சு அடிக்கிறதுக்கு சௌரியமாக இருக்குது. இப்போ ஒவ்வொரு பப்ஸாக வச்சு வச்சு அதில் அப்படியே அந்த தையல் மேலேயே நம்ம எப்படி கோடு போட்டிருக்கிறோமோ அது மேலேயே பொறுமையாக அப்படியே வச்சு வச்சு அடிச்சுட்டு வரணும். கரெக்டாக அந்த பப்ஸு வந்து எச்சு கம்மியாக இருக்கிறதுக்கு இல்லாத ஒரே மாதிரி அந்த தளவு முனைவு சைடு வந்து ஒரே மாதிரி இருக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அதை வச்சு அடிக்கணும். அப்படியே அந்த கோட்டு மேலே ஒரு மாதிரியே அப்படியே அடிச்சுட்டு வரோம். இது வந்து சீலையோட கிளாத் கலர் கிளாத்திலிருந்து வெட்டி எடுத்துருக்குது. இப்போ இதே மாதிரியே தான் ஏகம் அப்படியே வச்சு அடிச்சுக்கலாம். இப்போ கழுத்தில் முன்பகுதியில் நம்மளுக்கு ரைட் சைடுக்கு மட்டும்தான் அந்த டிசைன் வருது, லெஃப்ட் சைடுக்கு வராது. நம்மளுக்கு அந்த சீலை இடம் மூடிக்கிறதுனால அங்கே தேவையில்லை. நம்ம ரைட் சைட்லேருந்து ஏகம் வச்சுட்டு வரோம் கழுத்து சுற்றி அப்படியே. இப்போது இது வரைக்கும் வச்சுருக்குறோம். நம்ம அந்த ஷோல்ட்ரு வரைக்கும் வச்சா போதும். அதுக்கு கீழே நம்ம பின் குத்தி சேரீ வர்றதுனால நம்மளுக்கு அந்த இடம் தேவையில்லை. அந்த ஷோல்ட்ரு வரைக்கும் டிசைன் வச்சிட்டோம்னா போதும். இப்போது இது வரைக்கும் வச்சாச்சு. இனி இது மேலேயே திருப்பி இன்னொரு தையலும் ஓட்டிக்கலாம். ஏகம் அப்படியே ஒரு தையல் ஓட்டிக்கலாம். இப்போது ஏகம் தையல் ஓட்டியாச்சு. இனி வந்து நம்ம அந்த தையலுக்கு மேலே இருக்கிற எக்ஸ்ட்ரா பகுதி அந்த பிசுறுகளெல்லாம் வெட்டிக்கணும். அது வந்து துணியில் அது ப்ளவுஸில் படுறதுக்கு இல்லாத கரெக்டாக நம்ம ரெண்டு பக்கமும் வச்சு அந்த பிசுறையோட இடம் நீட்டிகிட்டு இருக்கிறத பார்த்து அதை மட்டும்தான் வெட்டணும். இல்லாட்டி ப்ளவுஸில் பட்டுருச்சுன்னா வேஸ்ட்டாக போயிடும் ப்ளவுஸு. பார்த்து ஒவ்வொரு பப்ஸாக அப்படியே கரெக்டாக வெட்டி வெட்டி எடுத்தோம்னா அதில் பிசுறெல்லாம் இவ்வளோ வந்திருக்கு. இனி ஏக அதே மாதிரி வெட்டினோம்னா தான் நம்ம லேஸ் வச்சு அடிக்க முடியும். இப்போ பாருங்கள், இடைவெளி பாருங்கள், அரை இன்ச்சு இடைவெளி வந்துருச்சு நம்மளுக்கு. இப்போ நாம் டிசைன் வைக்காத பக்கம் லெஃப்ட் சைடு அந்த இடத்துக்கு நமக்கு வெறும் லேஸ் வச்சோம்னா மட்டும் போதும். இப்போ லேஸ் வச்சு அப்படியே அடிச்சுட்டு வரலாம். அப்படியே அடித்து அப்படியே நம்ம வந்து பிசுரெல்லாம் வெட்டி இருக்கிறோமா அது மேலேயே அப்படியே லேஸ் வச்சு அடிச்சுட்டு வரோம். இப்போ வந்து நம்ம அதில் அந்த பிசுரை பூரா அந்த லேஸ் கவர் பண்ண மாதிரியும் இருக்குது, டிசைனும் நம்மளுக்கு நல்லா இருக்குது. அந்த பப்ஸில் வந்து ஓரத்தில் அந்த டிசைன் வர்ற மாதிரி இருக்குது.
இப்போ அப்படியே மெதுவாக, ஆனால் மெதுவாக தான் அடிக்கணும் ஃபஸ்ட்டு தையல். ரெண்டாவது போடுற தையல் வேணால் கொஞ்சம் வேகமாக ஓட்டலாம். அப்படியே மெதுவாக தான் வச்சு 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 திருப்பிட்டு வரணும். அந்த பிசுறு அப்படியே கவர் பண்ணுற மாதிரியே வைக்கணும். ஒரு துளி கூட பிசுறும் வெளியே தெரியக்கூடாது நம்மளுக்கு. பிசுறு ஏற்கனவே ஒண்டை வெட்டி இருக்கிறோம், அதையே மறைக்கிறதுக்கு தான் இந்த லேஸ் வச்சு அப்படியே அடிக்கிறது. இது புதுசாக பழகிறவங்க யாராக இருந்தாலும் இந்த டிசைன் வந்து பார்த்துட்டாங்கன்னா நல்லா ஈஸியாக தைக்கலாம். இப்போது அது மேலே அப்படியே ஏகம் அடிச்சுட்டு வந்து அந்த இடம் வந்து கட் பண்ணி மடக்கி அடிச்சுக்கலாம். பிசுறு உள்ளே போகிற மாதிரி வச்சு ஒரு மடக்கு மடக்கி அடித்து திருப்பி ரிட்டர்ன் இன்னொரு தையல் அப்படியே ஏகமாக. இனி போடுற தையல் வேணால் நம்ம கொஞ்சம் வேகமாக போட்டிக்கலாம். அந்த ஃபஸ்ட்டு போடுறது மட்டும் கொஞ்சம் நிறுத்தி நிறுத்தி தான் கரெக்டாக அந்த பிசுறு மேலே வச்சு வச்சு அடிக்கணும். இப்போ பாருங்கள் ஃபினிஷிங் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குதுன்னு. இதே மாதிரி ஒரே மாதிரி அப்படியே அடிச்சுட்டு போய்க்கலாம். இப்போது இது லெஃப்ட் சைடு வெறும் சாதா லேஸ் மட்டும்தான் வச்சுருக்குது, அதனால் அதே போது. அவ்வளோதான், கழுத்து டிசைன் வச்சாச்சு. ஃபினிஷிங் பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்திருக்குதுன்னு. இவ்வளோதான். இனி வந்து முதல்ல வந்து நம்ம ஏற்கனவே கழுத்து வெட்டினோம் இல்லைங்களா, அதோட இதையும் வந்து அப்படியே வச்சுருக்கிறேன். இது வந்து உள்ளே டிசைன் வைக்கணுங்கிறதுக்கோசரம் அந்த கேன்வாஸில் அப்படியே இதை இலை மாதிரி அப்படியே வரைஞ்சிக்கிறோம். வரைஞ்சி அது அப்படியே வெட்டி எடுத்துக்கலாம். இது வந்து உள்ளே டிசைன் வைக்கணுங்கிறதுக்கோசரமே அந்த கழுத்து வெட்டின பகுதியை அப்படியே வச்சுருந்தேன். இப்போது ரெண்டு இலையாட்டம் வந்துருச்சு. இது வந்து நம்ம பின்பக்க கழுத்தில் பேக் சைடு நெக் இதில் கீழே டிசைன் வைக்கிற மாதிரி அதுக்கு வந்து இதைய வந்து அப்படியே பத்திரமா வச்சுருக்கணும் நம்ம வெட்டுற பீஸை. அப்போ தான் அந்த அளவு கரெக்டாக வெட்டுறதுக்கு நம்மளுக்கு ஆகு. இப்போ அந்த ரெண்டு பக்கமும் ரெண்டு குண்டூசி குத்திக்கணும், அது நகர்றதுக்கு இல்லாத. இப்போ ரெண்டு பக்கம் குண்டூசி குத்தியாச்சு. சீலை கலர் வந்து அடி வச்சு அதுக்கு மேலே லைனிங் வச்சு அதுக்கு மேலே இந்த கேன்வாஸ் வச்சுருக்குது. இப்போ அந்த கேன்வாஸில் மேலே ஒரு சைடு மட்டும் அப்படியே ஓரமாக தையல் ஓட்டிக்கலாம். அது வந்து திருப்பி வரணும் அதே மாதிரி அந்த பக்கம் ஓட்டிக்கலாம். அந்த ஒரு சைடு மட்டும்தான், அது திருப்பி உள்பக்கம் மறுபடியும் கேன்வாஸ் உள்ளே போகிற மாதிரி திருப்பணும் அப்படிங்கிறதுனால அந்த ஒரு சைடு மட்டும்தான் அடிக்கிறோம்.
கரெக்டாக வெட்டிக்கலாம். ஒரே மாதிரி இப்போ நம்மளுக்கு ரெண்டு இது வந்துருச்சு. இப்போ கீழே வந்து நம்ம தையலுக்கு வேணுங்கிறதுனால கொஞ்சம் அதிகமாக தான் வெட்டணும். மேலே வந்து மடக்கி வர்றது அப்படிங்கிறனால ஒரு கால் இன்ச் அளவு தான் அது தையலே போடுறோம். கீழே வேணால் கொஞ்சம் தாராளமாகவே துணி விட்டு வெட்டிக்கலாம். அரை இன்ச்சு ஒரு இன்ச்சு அளவே ஒட்டிக்கலாம். ஏன்னா அது வந்து நம்மளுக்கு வச்சு அடிக்கிறது. இப்போ வந்து திருப்பிக்கலாம் அதையே. இப்போ எல்லாத்துக்கும் ஒரு அர்க்காத்து போட்டுக்கலாம். அர்க்காத்து போட்டோம்னா மட்டும்தான் துணி நல்லா வளைவு திரும்பி வரும். அதுக்கோசரம் ஒரு அர்க்காத்து அப்படி போட்டு திருப்பிக்கலாம். இப்போ நம்மளுக்கு கேன்வாஸ் உள்ளே போயிருச்சு, லைனிங்கும் உள்கடை போயிருச்சு. இப்போ சீலை கலர் மேலே வர்ற மாதிரி வச்சு அடித்தாச்சு. இப்போ அதுக்கு மேலே அந்த எட்ஜிலேயே ஒரு தையல் போட்டுக்கலாம். அப்படியே கரெக்டாக சேஃபாக நல்லா எடுத்து விட்டு அதுக்கப்புறம் ஏக ஒரு தையல் போட்டுக்கலாம். அதே மாதிரியே அதையும் திருப்பி அதுக்கு மேலே ஒரு தையல் அப்படியே போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ ரெண்டு லீஃப் சேஃபு இப்போ இப்படி தைச்சாச்சு. இப்போ இதுக்கு மேலே வந்து பைப்பிங் கொடுக்கணும். அதுக்கு வந்து ப்ளவுஸ் கலரில் நான் கிராஸ் பீஸ் வெட்டி அதை ரெண்டாக மடித்து வச்சுருக்கிறேன். இப்போ அதை வந்து மேலே வச்சு அப்படியே அடிச்சுக்கலாம். 1.5 இன்ச் அளவுக்கு கிராஸ் பீஸ் வெட்டி அதை வந்து ரெண்டாக மடிச்சிருக்கிறோம். இது வந்து சீலை கலரில் ப்ளவுஸ் கலர் ஓரம் பைப்பிங் வர்ற மாதிரி இப்படி தைச்சிருக்குது. அதே மாதிரியே அதுக்கும் கரெக்டாக வச்சு அப்படியே கொஞ்சம் ஒரு பாயிண்ட் அளவுக்கு வெளியே விடணும். அப்போ தான் இப்போ நம்ம பைப்பிங் திருப்பி கொடுக்கையில் கொஞ்சம் அர்க்காத்து போட்டு திருப்பி கொடுக்கணும். அப்போ தான் அது கொஞ்சம் சௌகரியமாக இருக்குது. அந்த எட்ஜிலேயே அடிச்சுட்டு வர்றோம். இப்போ இதுக்கு ஒரு அர்க்காத்து அப்படியே ஏகம் போட்டுக்கலாம். இப்போ அந்த பைப்பிங்கு திருப்பிக்கலாம். அவ்வளோதான். இப்போ ஒரு திருப்பி திருப்பி ஒரு அடி அடிச்சிட்டோம்னா பார்ட்ரு வந்த மாதிரி நம்மளுக்கு சூப்பராக இருக்குது பார்க்குறக்கு. அது நம்ம அந்த ஒரு பாயிண்ட் அளவு விடுறதுனால தான் அந்த இடம் அர்க்காத்து போடுறதுனால நம்மளுக்கு பைப்பிங்க்கு நல்லா திரும்பி கொடுக்கும். இப்போ ஒரே மாதிரி அப்படியே வச்சுக்கலாம்.
இப்போ இதுக்கு பக்கத்துலேயே அந்த பைப்பிங்க்கு பக்கத்துலேயே லேஸ் வச்சு அடிச்சிட்டோம்னா அது இன்னும் கொஞ்சம் பார்க்குறக்கு நல்லாயிருக்கு. பைப்பிங்லேயும் இன்னொரு தையல் வேணுனாலும் ஓட்டிக்கலாம். இப்போ கேன்வாஸ் அளவுக்கு எந்த அளவு உள்ள கேன்வாஸ் இருக்குதோ அந்த அளவுக்கு நம்ம ஒரு தையல் ஓட்டிக்கலாம். நம்ம அதில் தான் வச்சு கழுத்தில் வச்சு அடிக்கணும். அதுக்கோசரம் கேன்வாஸ் அளவுக்கு ஒரு தையல் ஓட்டியாச்சு. இப்போ இந்த ரெண்டு அந்த லீஃப்க்கு இடையில ஒரு டிசைனு, அதுக்கோசரம் ஒரு 3.5 இன்ச் அளவுக்கு துணி வெட்டி வச்சுருக்குது ரெண்டு கலர்லேயுமே. இப்போ ஏதோ முக்கோணம் முக்கோணமாக பெருந்தையல் வச்சு சென்டரில் ஓட்டிக்கிறோம். தையல் நல்லா பெருசாக வச்சு, ஏன்னா அந்த தையல் நாம் பிரிக்கித்தான் போகிறோம். அதனால் இப்படி முக்கோணம் முக்கோணமாக வச்சு வச்சு சென்டரில் கரெக்டாக ஒரே மாதிரி வச்சு வச்சு அப்படியே அடிக்கிறோம். இது வந்து அந்த ரெண்டு இலைக்கும் நடுவில் இந்த டிசைன் வர்ற மாதிரி அதுக்கு இப்போ ரெடி பண்ணிகிட்ருக்குறோம். இதில் ஒரு கலர் அதில் ஒரு கலர் வச்சு வச்சு அப்படியே அடிச்சுட்டு வரலாம். அவ்வளோதான். ரெண்டு பக்கம் ஓரத்தில் அது அப்படியே நகர்றதுக்கு இல்லாத ரெண்டு பக்கம் தையல் ஓட்டிக்கல அப்படியே. இப்போ இதை வந்து அந்த லீஃப் ரெண்டையுமே அதில் வச்சு கரெக்டாக வச்சு ஜாயின் பண்ணிக்கிறோம். ரெண்டு பக்கம் எச்சு கம்மி வர்றதுக்கு இல்லாத ஒரே மாதிரி வச்சு இப்போ அந்த பைப்பிங் ஓரத்தில் ஒரு லேஸும் வச்சு அடிச்சுக்கணும். இப்போ இப்படி நம்ம கழுத்தில் கீழ்ப்பகுதியில் அப்படி வச்சு அடிக்கிறதுக்கு இப்போ பார் லேஸும் வச்சு அடித்தாச்சு பைப்பிங் ஓரத்தில். இப்போ கீழ்ப்பகுதியில் நம்ம வச்ச டிசைனில் சென்ட்ரு பகுதியில் இருந்து தான் கழுத்தோட சென்ட்ரு பகுதிக்கும் டிசைனோட சென்ட்ரு பகுதியும் ஃபஸ்ட்டு வச்சு அடிச்சுக்கணும். அப்போ தான் ரெண்டு பக்கம் ஒரே அளவில் வரும் நம்மளுக்கு. இப்படி அடித்து மறுபடியும் திருப்பி மறுபடியும் ரிவேஸ் போய்க்கலாம். நம்ம கை எப்படி ஜாயின் பண்ணுவோம் ஷோல்டர்லேருந்து, அது மாதிரி இங்கே சென்டர் பகுதியிலிருந்து தான் வைக்கணும். அப்போ ரெண்டு பக்கம் ஒரே அளவாக வரும் நம்மளுக்கு. நம்ம மேலிருந்து வச்சிட்டோம்னா எச்சு கம்மியாக வர்ற மாதிரி இருக்குது எப்போவுமே. சென்டர் பகுதியில் ரெண்டு பக்கம் மார்க் பண்ணி ஒரே மாதிரி இப்படி அடிச்சுக்கலாம். அதே மாதிரி இதுக்கு முன்னொரு தையல் ஓட்டிக்கலாம். இவ்வளோதாங்க டிசைனு. இனி கையெல்லாம் வச்சு ஜாயின் பண்ணிக்கலாம். கைக்கு வந்து ஒரு டிசைன் வச்சுருப்பேன். அந்த டிசைன் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன். அதே டிசைன் தான் இதுக்கும் வச்சுருக்குது, பார்த்துக்குங்க. இப்போ தைச்சாச்சு ப்ளவுஸு. இதுக்கு வந்து இன்னும் பீடு ஒர்க்கெல்லாம் கொடுக்கணும். பீடு ஒர்க்கெல்லாம் கொடுத்தோம்னா நீட்டாக வந்துடும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.